ம் சாரி, ராமு சரியில்லை.
இல்ல ஐடி நேமு வேற ஆள் பேரு தெரியாதுல்ல.
ம் சுவீந்தர்
நில்லு நில்லு.
முருகேசன் கடைசிலேருந்து வந்துட்டார் தெரியுமா? அந்த
ஓடுறீங்களா? ஆமாம், சரிண்ணே சரிண்ணே. ஆ இப்போ போட்டுண்ணா.
செண்பகராஜ் ஆசாரி.
லட்சுமிபுரம்.
இந்த பந்தயத்தினுடைய அனைத்து பந்தயத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு குருராஜ் அவர்கள். இந்த பந்தயத்தினுடைய அனைத்து பந்தயத்துக்கும் ஒருங்கிணைப்பாளர் திரு குருராஜ் அவர்கள் விளாத்திக்குளம் தலைவர், விஸ்வகர்மா சங்க தலைவர். அவரோடு இணைந்து முத்துசாமி ஆசாரி. போட்டுக்குமா போட்டுக்குமா போட்டு போட்டு.
போடு போடு போட்டுறாம்.
சமுதாயத்தின் சார்பாக நடந்து முடிந்த பூச்சிட்டு வண்டி போட்டியில் ஒன்று ரெண்டு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு. முதலாவதாக பதினான்காவது ஆனந்த் சிங்கிள் வெட்டி சிங்கிள் வெட்டி முதலாவதாக, இரண்டாவது சீதாலட்சுமி புல்லூர், மூன்றாவது விவி பாலமுருகன்
வேதனை
ஆ
பட்டியூர், நாலாவது என் கண்ணன் சோழங்குளம் ஸ்ரீ கிரேட் ராஜா பேச்சுமுத்து ஆசாரி பிள்ளையார் நத்தா, நான்காவதாக தர்மலிங்க குரு சின்னையாபுரம் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம், ஐந்தாவதாக செல்ல பாண்டியன்.
போடு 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 போட்டுறாம் போட்டுறாமே ராமே ஓட்டுறாமே சும்மா ஓட்டுறாமே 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 நெருக்கிருச்சு. ஏய் ஏய்
அப்படி ஒட்டி வந்தீங்கன்னா மாடு முட்டிடும்ல, மாடு முட்டிருந்தா பண்ணி சும்மா பஞ்சாயத்து நாங்க இழுக்க முடியாது.
ஆ
எப்படி வர சொல்லுவேன். முதலாவதாக விவி பாலமுருகன் பட்டியூர் முதலாவதாக, இரண்டாவதாக மலையாள நாயக்கர் நினைவாக சிங்கிலி பட்டி, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேளாங்குளம் ஸ்ரீ கிரேட் ராஜா பிள்ளையார் பேச்சுமுத்து ஆசாரி.
அதான் வரமாட்டாங்க அடுத்து. அவள் வராட்டானே. அது இழு இழுத்து வச்சுக்கிட்டாரு.
கொடுத்ததோட பின்னாடி நாலு வண்டி தட தடன்னு
ஐந்தாவதாக தர்மலிங்க புது சின்னையாபுரம் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம்
மைக் வண்டி ஒட்டி போச்சு.
நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் இருபத்தி ஐந்து வண்டிகள்.
போட்டி மைக் வண்டி ஒட்டி
ம் ம்
இரண்டாவது சுற்றில் மொத்தம் இருபத்தி ஐந்து வண்டிகள்.
போச்சு. ஆ இதோ தனித்தனியா வருது.
ம்
செல்லசாமி நூறு ரூபாய் கொடுக்கு.
ம் ம்
ஆ
ஜாயிண்டா? சரி சரி. நடந்து கொண்டிருக்கின்றார் நடந்து கொண்டிருக்கின்றார் மூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில்
தெரியாத வரைக்கும் அப்படிதான் சொல்லுவார் தெரியுமா?
முதலாவதாக பி வி பாலமுருகன் பட்டியூர் பட்டியூர்
ஆ
ஆ ஆ ஆ
முதலாவதாக. இரண்டு செல்லசாமி இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி பட்டியா தர்மலிங்க புதுச்சினை அவரும் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய் புறமா கடுமையான போராட்டம்.
என்ன போட்டு போட்டு தள்ளு ராம விட்டுருமா ராமே? ஆமாம், எடுத்து எடுத்து போவோம். செட்டில் எடுத்துக்கணும் என்ன?
குருசாமி நாயக்கர் சண்முகசாமி நாயக்கர் நினைவாக அசோக்குமார்
ஆமாம், இந்த செட்டில் எடுத்துருமா?
ஆ எடுத்துருமா விட்டு வரவா?
இந்த செட்டில் எடுத்துருமா? விட்டு விட்டுருவோம். இல்லை
விட்டுருங்க விட்டுருவோம்.
கொஞ்சம் ஏற்றி பாடம் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஏய் ஏய் வெளியே போக நம்ம நல்ல மாதிரி இருக்கும்.
ஆ போடும் போடும்.
போயிடவா? ஆ ஐயோ அப்படியே உம்மநாத உரம் காய்ச்சி பூச்சி மேய்ச்சி உரம்.
ஆ போவோம். ஆ போடு போடு போடு.
ஏய் பாத்து பாத்து மாடு மாடு பாத்து மாடு பாத்து மாடு பாத்துக்க.
ராம ஓடிக்கிறாம முன்னாடி போயிடுவோம் முன்னாடி.
ஆ மொத்தமாக போகிறாங்க. சரி செத்தோட எடுத்துட்டு போவோம்.
இப்போ போனால் தான் போன முடி.
போயிடுமாப்பா.
ம்
இன்னும் கடைசியில் எல்லாத்தையும் பிடிச்சிக்கலாம்.
ம்
இப்படியே தாண்டி நான் நல்லா வரும். திரும்ப
ஆ இல்லை மொத்தமாக போகுதா?
இந்த ஓரமாக போயிடுறேன்.
ஆ
போன போன போய் போய் போயிடானே கடை போ. ஓட்டுனே ஓட்டுனே.
ஐந்தாவது கடுமையான போராட்டம். நான்காவதா வந்து கொண்டிருப்பது கண்ணன் வேளாங்குளம் கிரேட் ராஜா.
போடு. தள்ளியே போட்டேன்.
கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல் புது சின்னையாபுரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம்.
போடு.
இரண்டாவதாக மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி வி பாலமுருகன் பட்டியும். நான்காவதாக
ஓடிக்கிறோம் முன்னாடி. அப்படியே மெது மெதுவாக போட்டேன்.
மகாலட்சுமி சண்முகசாமி நாயக்கர் நினைவாக முத்து முத்துலதா.
போவாப்லையே.
நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக
ரோஸ் சட்டை யாரு? அஞ்சாவது அஞ்சாவது ரோஸ் சட்டை யாரு?
முத்துராஜ் அண்ணே மாமனே நேரம்.
தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் முதலாவதாக கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக மலையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்றாவதாக we we Balamurugan பட்டியோ. நான்காவதாக சண்முகசாமி நாயக்கர் நினைவாக புல்கிந்த மகாலட்சுமி கூட்டுறவு முத்து அமெரிக்கா நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி.
உட்கால அப்படி பொம்பளோட நேரம்
ம்
எதானே ஸ்க்ரீன் கிடைக்கல.
ம் ம்
ரொம்ப நாள் வருதுல கரெக்டா
ம் நடுவில் நடுவில் நடுவில்.
நடந்து
ம் அப்படி தள்ளியே போட்டேன்.
ஆமா.
கொஞ்சம் தள்ளியே போட்டு.
தனித்தனியாக தான் போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பத்து செட்டு காட்டி போவோம். ராமே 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 வா ராமே, போயிடுவான். ஆமாம்
உட்காந்து உட்காந்துட்டு போயிடும், மாடு வரல.
போயிருமா? ஏய் இரு இரு, போயிரு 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 போய் போ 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 போ. பாத்து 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 பாத்து. காரணம் அடிச்சுக்க ராம, ஓடிக்க ராம.
போட்டுமா?
ம்
போவா.
ஆ போயிரு.
செல்வராஜா சிங்கல் தமிழன் காயல்குடியா. வந்தா அண்ணே, நான் முன்னாடி போயிடவா? சைக்கிள் மாடு தானே?
ஏது?
ஆ அந்த
ம் வேறு
ஆ இருக்குண்ணே இருக்கு.
நிறைய வண்டி வருது. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சூர்யா
நாலு மாடு அப்படியே முந்தினாப்புல போகுது அந்த நாலு மாடு.
ம்
தூத்துக்குடி மாவட்டம்.
ஓடிக்கலாம், போட்டும் முன்னாடி.
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் சண்முகசாமி நாயக்கர் நினைவாக கிருத்திசா மகாலட்சுமி பூசனூர் அனன்யா வர்ணமித்ரா அனன்யா முத்து சுத்தினத்தா
நடுவில் வராதா? நடுவில் ராம. ஆஹா, ஓடிக்க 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 ஓடிக்க. போடு போடு போடு.
நடந்து கொண்டிருக்கின்றார்.
பஜ்ஜீரோ காணா.
உள்ளே போயிருச்சுல்ல ராமே. இந்த ஓரமாக வச்சு கொஞ்சம் தள்ளி போ. அப்படி போ.
முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம்
ஓகேவா?
ஆ அப்படியே போ.
கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மலையான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி பாட்டு. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பைக்கி தம்பி டூ வீலர் போங்க, நீங்க போங்க, அது வர சொல்லுங்க, வாங்க தம்பி.
பிரிச்சானா நடுவில் இருந்து போட்டோம் தப்பு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர் முத்து சுத்தினத்தம் அனன்யா.
நாலாவது வட வடகரையா வடகரையா நாலாவது.
நான்காவதாக
இப்போ தள்ளி போட்டோம்.
யாரு கடத்துறேன்னா
நான்காவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை துரைச்செல்வி அரசரடி. ஐந்தாவதாக செல்வம் அரசரடி. ஆறாவதாக M Kannan Velankulam the great Raja Pechimuthu Asari
போட்டு தள்ளி போட்டோம்.
Pillaiyar Natha.
இது முதல்ல கடையில் எல்லாம் பிடிக்கலாம்னு வச்சுட்டு வராரு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய
ம் ம் ஆ
நடந்து கொண்டிருக்கக்கூடிய பூச்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவதாக மதியானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன்.
முதல் கொடி முதல் பரிசா
மூன்றாவதாக சண்முகசாமி நாயக்கர்
விடுவோமா?
ஆ
நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர்
நம்ம அதை நாலஞ்சு எடுத்துருவோமா?
ஆஹா இல்லை, அப்படியே போட்டோங்க. போட்டு நான் எடுத்துக்கிறேன்.
அனன்யாசிரி சுத்தினத்தா.
ஆ
ஆமாம் நான் அதை எடுத்துட்டு தான் வரேன். அதுக்கு தான் அவங்கள வர சொன்னேன்.
எடுத்தா வரீங்களா?
ம்
மூன்றாவதாக நான்காவதாக தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை துரைச்செல்வி அரசரடி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது செல்வம் அரசரடி. ரெண்டு முன்னாடி வண்டியில் ஏறு, ரெண்டு மூணாவது நாலாவது அஞ்சாவது ரெண்டு முன்னாடி வண்டியில் ஏறிக்கா, ரெண்டு முன்னாடி வண்டியில் ஏறிக்கா. முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி பண்டி.
போட்டுறாம ஆமாம் போட்டுறாம
மூன்றாவதாக சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர் முத்து சுத்தினத்தா.
ஆமாம் கொஞ்சம் போட்டேன். ஆமே போட்டுறாமே கொஞ்சம் தள்ளி.
மூன்றாவதாக நான்காவதாக செல்வம் அரசரடி.
ஆ கொஞ்சம் தள்ளி.
பைக் வாங்கியா, கமிட்டி வண்டியா இருந்தாலும் பரவாயில்ல, முன்ன அட்வா பெஸ்டின்னு உங்களுக்கு பின்னாடி இருக்க பைக் வர சொல்லுங்களே, வாயா வாங்க. நெருப்பு வண்டியில ரொம்ப ஓட்டுவாங்க, உங்களுக்கு தெரியாது இல்ல, வாங்க வாயா ராசா.
நாங்கள பின்னாடி பின்னாடி
தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம்.
அங்கே போகக்கூடாது.
நீ தானே அட்வான்ஸ் வர சொன்னது.
இரண்டாவதாக மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி பாண்டே. மூன்றாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர் முத்து சுத்தினத்தா.
அது ரெண்டுக்கும் மூணு வந்துடும்.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது செல்வம் அரசரடி சிங்கத்தமிழன் சாயலுடி கணபதி தேவர் வடகரை துரைச்செல்வி அரசரடி.
ரோலக்ஸ் ரோலக்ஸ்
ம்
அது ஒரு அது என்ன கேட்கலாம்.
அரசரடி போட்டு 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 போட்டு.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லச்சாமி.
ம் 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 ம்
இரண்டாவதாக மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன். மூன்றாவதாக செல்வம் அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வா.
போட்டும் போட்டு போட்டு.
நான்காவதாக மகாலட்சுமி பிரித்திசா பூசனூர் முத்து சுத்தினந்தா ஓட்டி வருகின்ற சாரதி பூசனூர் மொட்டைசாமி.
அப்படியே போ.
ஐந்தாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை துரைச்செல்வி அரசரடி. முதலிடத்தை பிடிப்பதற்கு ஜக்கமால்புரம் செல்லச்சாமியா, சிங்கிலிவட்டி மதையானை முருகனா, ஜக்கமால்புரம் செல்வமா, பூசனூர் மொட்டை சாமியா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா?
ஓடிக்கிறாம ராம ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கிறாமே ஓடிக்க.
ஓடிக்க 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 ஓடிக்க. ஏய் மாடு.
முதலாவதாக வெற்றி பெற்றது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக வெற்றி பெற்றது மதையானை நாயக்கர் நினைவாக ஏமா பின்னாடி வண்டி. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது காலையினை விழா மேடைக்கு அழைத்து வந்து பரிசினை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். தம்பி காளை பிரியன் மேடைக்கு வா. போடு போடுப்பா போடுப்பா போடுமியா போடுமியா போடுமியா.